நம்ம மேல வர்ற சாமியோட நிலைமைய அந்த சாமியாடிக்கு உடல்ல காட்டி கொடுக்கிற ஒரு சில அறிகுறிகள். என் மேல சாமி வருதுங்க, உங்க மேல சாமி வருது, உங்க சாமி உங்க மேல வந்து ஆடலை, ஆனா உங்க தெய்வம் ஒரு சில செயல்பாடுகள்ல ஈடுபடுது. அது போன்ற செயல்பாடுகள் நடக்கும்போது எப்படி அந்த தெய்வம் இறங்குற உடம்புல அந்த அறிகுறிகள் காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறதான் நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஏன் அப்படின்னா, சாமி வந்ததுக்கு அப்புறம் மனுஷனோட அந்த சாமியாடி ஒரு பாதி, சாமி ஒரு பாதி தான். எப்படி அருள் பாதி மருள் பாதி சொல்ற மாதிரி மனுஷன் செய்யற எந்த செயலாக இருந்தாலும், அந்த சாமியாடி செய்யற எந்த செயலாக இருந்தாலும், அந்த சாமி செய்யற எந்த செயலாக இருந்தாலும் இருவருக்கும் உள்ளேயே அதை வெளிப்படுத்தும், அதை தெரியப்படுத்தும். நல்லது நடந்தா நல்லதை காட்டும், கெட்டது நடந்தா கெட்டதை காட்டும். எது மாதிரியான அறிகுறிகள், அதை நாம எப்படி அடையாளம் கண்டுக்கிறது அப்படிங்கிறதான் நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, யதார்த்தத்தை பேசுவோம். என் மேல வர்ற சாமி, நான் உண்மையா இருக்கேன், சத்தியமான வழியில இருக்கேன், காசு பணத்துக்கு ஆசைப்படலை, சொந்த பந்த உறவுகளுக்குள்ள விட்டு கொடுத்து தெய்வத்தை கீழிறக்கி உறவுகளை நான் மேல வைக்கல, பதவி மோகம் அதிகாரம் ஆசை அகம்பாவம் அதிகாரத்துக்கு எது நான் அடிபணியலை, நேர்மையா இருக்கேன், சத்தியமா இருக்கேன், உண்மையா இருக்கேன், மனசுக்கு உண்மையா இருக்கேன், தெய்வத்துக்கு உண்மையா இருக்கேன், நிறைவா இருக்கேன். என் மேல ஒரு சாமி வருது, அதே மாதிரி நீங்க இருக்கீங்கன்னா உங்க மேல ஒரு சாமி வருது அப்படின்னா முதல் அறிகுறி என்ன அப்படின்னா அந்த தெய்வத்தோட நிலை. என் மேல வந்த சாமி இப்ப எப்படிப்பா இருக்கு அப்படின்னு நான் தேடி போய் அதை நான் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் அல்ல. என்னுடைய மனநிலை எப்படி இருக்கோ, அந்த சாமியாடியோட மனநிலை எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் அந்த சாமியோட மனநிலை இருக்கும். புரியுற மாதிரி சொல்றேனே. இப்ப நான் இருக்கேன், என் மேல ஒரு குலசாமி வருது அப்படின்னா நான் ரொம்ப இப்ப ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு ரொம்ப அன்பா இருக்கேன், பாசமா இருக்கேன், பந்தமா இருக்கேன், எல்லா மக்களையும் நல்லா அவங்க கூட நல்லா பழகணும், அவங்க கூட அவங்களுக்கு நல்லது செய்யணும், அவங்களுக்கு அவங்க கூட நெருக்கமா இருக்கணும், நல்ல விஷயங்களை அவங்களுக்கு செய்யணுங்கிற நான் ஆசைப்படுறேன். இதே நான் இருக்கிற மனநிலை இதே மாதிரி அந்த சாமியாடி இருக்கிற மனநிலையில தான் அந்த சாமியும் இருக்கும்னு சொல்ல வர்றேன். சரி, இது இல்லாம கோபமா இருக்கேன், நான் ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கேன். ஏன்னா நான் நேர்மையா இருக்கேனே, என் மடியில கனம் இல்லையே, வழியில பயம் இல்லையே, நேர்மையா இருக்கேன். ஆனா எனக்கு நிறைய ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு சில அநீதிகளை பார்க்கும்போது, ஒரு சில விஷயங்களை காதுல கேட்கும்போது, ஒரு சில விஷயங்களை உணரும் போது எனக்கு கோவம் வருது. அப்ப எனக்கு கோவம், எனக்கு தக தக தகன்னு ஒரு கோவத்துல இருக்கேன். இதே நிலையில தான் நம்ம மேல வர்ற சாமி இருக்கும். நண்பர்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இது ஏதோ போன போன போக்குல பொத்தாம் பொதுவுல இது எல்லா தெய்வங்களுக்கும் பொருந்துமான்னு நான் சொல்ல வரல, குல தெய்வங்களுக்கு பொருந்தும் அப்படிங்கிறத உண்மையா உரைக்க என்னால் அடிச்சு சொல்ல முடியும். காரணம் என்ன அப்படின்னா, சாமியாடிகளுக்கும் அந்த சாமிக்கு இருக்கிற பந்தம், எனக்குள்ள உடலும் சதையுமா ரத்தமும் நீருமா நெருப்புமா கோபமுமா அன்புமா எல்லாமுமா கலந்து அந்த சாமி எனக்குள்ள நின்றோம். அதான் என் மேல வர்ற சாமி. அப்படி வர்றதுனாலதான் அதனுடைய தோற்றத்தை நான் வெளிப்படுத்துறேன். இதுல நான் கொஞ்சம் கூட தெய்வ நிலையிலிருந்து தெய்வ மரபுக்கு நான் சரியா இல்லாம, நான் இதுல இருந்து கொஞ்சம் கூட தெய்வம் சார்ந்த ஒரு சில விஷயங்கள்ல நான் இல்லாம அதுக்கு எதிராக நான் இருந்தேன் அப்படின்னா என் தெய்வம் எனக்குள்ள இப்படி நிக்காது. உடலும் ரத்தமும் சதையுமா நிக்காது, விலகி நின்னுக்கிறோம். அப்ப நான் உணர முடியாது. அப்ப என்னுடைய நிலையையும் என் சாமியோட நிலைமையும் நான் கணிக்க முடியாது, ஒப்பிட்டு பார்க்க முடியாது. அந்த சாமியாடியோட வாகனம் சரியா இருந்தா தான் அந்த சாமி என்ன நிலையில இருக்கோ அதே நிலையில சாமியாடி இருப்பாங்க. சரிங்க, அன்பு, கோபம், இது இல்லாம வேற என்ன எனக்கு தேவை தேவைப்படுதுங்க? எனக்கு பசிக்குது, எனக்கு பசிக்குது, எனக்கு உணவு வேணும், எனக்கு எனக்கு இருக்க இருப்பிட வேணும், எனக்கு ஒரு பாதுகாப்பா நான் என் கூட இருக்கிற மக்களை நான் பாதுகாப்பா வச்சுக்கிறணும் அப்படின்னு அந்த சாமியாடி நினைச்சாரு அப்படின்னா அதே நிலையில அந்த சாமியும் அந்த எல்லையில அந்த அந்த தெய்வத்துக்கு தேவை, அந்த தெய்வத்தோட உடன் தெய்வங்களுக்கு தேவை, அந்த இருப்பிடத்துக்கு தேவைங்கிற நிலைய நாம கண்டுபிடிக்க முடியும். மறுபடியும் சொல்றேங்க, இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா தெய்வ நிலையில இருந்து ஒரு கண ஒரு நூல் அளவு கூட மாறாம எந்த சாமியாடி இருக்காங்களோ அந்த சாமியாடிகளுக்கு மட்டுமே பொருந்தும். நான் போய் வருஷத்துல ஒரு தடவை சாமி ஆடுறேன், அதனால அப்படியே நான் வந்துடுறேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் பொருந்தும். அதுக்கப்புறம் நான் ஏனோ தானோன்னு நான் பாட்டுக்கு இருக்கேன், ஆனா அந்த சாமி ஆடும்போது அந்த நேரத்துல நான் விரதம் பிடிச்சிக்கிறேன், அப்ப என் மேல சாமி வருது, அப்படி இருக்கிற மக்களுக்கு பொருந்தாது. அப்படி இருக்கிற சாமியாடி பெருமக்களுக்கு பொருந்தாது. அந்த தெய்வத்தை அனுதினமும் நினைச்சு அந்த தெய்வத்துக்காக தன்னுடைய வாழ்நாள்ல ஒரு சில நாட்களை அர்ப்பணிச்சு அந்த தெய்வமே கதி, அந்த தெய்வத்துக்கு அந்தந்த நாட்கள்ல இருக்கிற மனசாட்சிக்கு குற்ற உணர்ச்சியோட அந்த தெய்வத்துக்கு பயந்து அஞ்சி அந்த தெய்வத்தின் மேல மரியாதை செலுத்தி அந்த தெய்வத்தை கொண்டு செலுத்துற பெருமக்கள் இருப்பாங்கல்ல, சாமியாடி பெருமக்கள், அவங்களுக்கு தான் இது பொருந்தும்னு மறுபடியும் அன்பர்கள்ட்ட சொல்ல ஆசைப்படுறேன். சரிங்க, வேற என்ன? அன்பு, கோபம், தேவை. இது இல்லாம எப்படி சொல்றது அப்படின்னா, எனக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. எது மாதிரி பிரச்சனை? என்னை சுத்தி நிறைய எதிர்மறை சக்திகள் நிக்குது. என்னைய சுத்தி எப்படி சொல்றது அப்படின்னா, என்னைய என்னைய செயல்பட விடாம, என்னைய சிந்திக்க விடாம, எனக்குள்ள ஒரு சில உளவியலா ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தி எனக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை, அது எப்படி சொல்றது, ஒரு போதையில ஒரு குடியில ஏதாவது ஒரு ஒரு அந்த மனமானது அந்த ஒரு சில விஷயங்கள் அதுல நான் சூழ்ந்து நின்னாலும் அதே நிலைமை ஒரு சில நேரம் அந்த தெய்வங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு சில தீவினைகள் அந்த தெய்வத்தை சாடும் போது அதனுடைய தாக்கம் அந்த சாமியாடிகளுக்கும் இருக்கும். அந்த சாமியாடிகளை தாக்கும் போது அந்த தாக்கம் அந்த சாமி முன்னாடி நின்று வாங்கி அந்த சாமியாடிய பாதி பாதுகாக்கும். சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும். இது இல்லாம நடக்கிற நிகழ்வு எப்படி சொல்றது அப்படின்னா, ஏய் இந்த வாரப்பா இருக்கிற சனத்தை பாரு, இங்க பாரு, இந்த மக்க உண்மையும் நேர்மையுமா எப்படி நிக்குது, இந்த மக்களை பாரு, எந்த ஒரு தெய்வ நம்பிக்கை இல்லாம தான் தெய்வத்தை நம்பாம இருக்கிற திசையெல்லாம் கா கேட்கிற இடங்கள் எல்லாம் போய் சுத்தி சுத்தி எப்படி ஓடி திரிகிற மக்களை பாரு அப்படிங்கிற அந்த நிலைய அந்த சாமி அந்த சாமியாடிகளுக்கும் காட்டி கொடுக்கும். ஏன் பாதுகாக்கப்படணும், சுதாரிக்கப்படணும். அந்த தேகத்தை, அந்த தேகத்தின் மேல அக்கறை கொண்டு இது போன்ற ஒரு ஆபத்து உன்னை தேடி வரப்போகுது, இது போன்ற விஷயங்கள் நடக்குது, இது போன்ற நிகழ்வுகள் நடக்குது அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் அந்த சாமியாடிக்கு அந்த தெய்வம் நினைவுபடுத்தும். அந்த தெய்வம் அதை அவங்களுக்கு முன்கூட்டியே காட்டி கொடுக்கும், எச்சரிக்கும், பாதுகாக்கும். சரிங்க, இது இல்லாம ஏன் நான் இருக்கிற எல்லாம் நான் இருக்கேன், மனுஷனை பேசுவோமே, சாமி அப்புறம் பேசுவோம். நான் இருக்கேன், எனக்கு ஒரு சில வளர்ச்சி, எது மாதிரி வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் எனக்குள்ள எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு சில ஒரு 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 அறிவியல் பூர்வமான ஒரு சில ஒரு சில முன்னேற்றமான விஷயங்கள் எனக்கு நடக்குது. அப்போ எனக்கு பொருளாதாரம் கொஞ்சம் உயருது. அதே சமயம் எனக்கு நிறைய விஷயங்களை நான் கத்துக்கிறேன், நிறைய நல்ல விஷயங்களை நான் கத்துக்கிறேன் அப்படின்னா அதுக்கும் அந்த தெய்வம் அந்த இடத்துல முதல் ஒரு காரணமா இருக்கும். ஏன் அப்படின்னா என் பிள்ளை என்னைய சுமக்கிற வாகனம் தகுதியா இருக்கணுமப்பா, இனியும் என் பிள்ளை கஷ்டப்படக்கூடாது, என் பிள்ளைக்கு இது போன்ற ஒரு ஒரு நியாய தர்மங்களை, ஒரு அழகான முன்னேற்றங்களை, அழகான அறிவுபூர்வமான செயல்களை நான் என் பிள்ளைக்கு நான் கத்து கொடுக்கணும் அப்படின்னு அந்த தெய்வத்திற்கு நிகராக அந்த வித்தைகளையும் அந்த சக்திகளையும் அந்த உத்திகளையும் அந்த சாமியாடிகளுக்கு தெரியப்படுத்தும். ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. நீங்க நிறைய எல்லையில பாத்தீங்க அப்படின்னா சாமியாடிகளை அவ்வளவு சீக்கிரமா அசைச்சிட முடியாது. ஏன் காரணம் என்ன தெரியுமா? அந்த சாமி வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு சில சக்திகள் வந்துடும். ஒரு விஷயத்தை நீங்க முன் வைக்கிறாங்க அப்படின்னா நியாயமான விஷயம், சத்தியமான விஷயத்துக்கு தான் அவங்க கட்டுப்படுவாங்களே தவிர அநியாயமா இவங்களுக்காக அவங்களுக்காக அந்த விஷயங்களுக்கெல்லாம் கட்டு கட்ட கட்டுப்பட மாட்டாங்க. உண்மையா காலு கூட விடுவாங்க, உண்மை இல்லையா யாராக இருந்தாலும் மன்னிப்பு கேள் அப்படிம்பாங்க.
அது போன்ற அந்த சக்தி எப்படி வரும் அப்படின்னா, அந்த தெய்வம் அவங்க மேல வர்ற சாமி அவங்களுக்கு கொடுக்கும். அதனாலதான் அவங்க அவ்வளவு, ஏன்னா போய் பார்த்தோன்னே தெரியும், எப்பா இவர்கிட்ட போய் நின்னாலே போதுமையா, பக்கத்துல போனாலே போதுமையா, அவர் காலில் விழுந்தாலே போதுமையா, அவர் கையால ஆச்சார விபூதி வாங்கினா போதுமையா, அவர் எங்க வீட்டுக்கு வந்தா போதுமையா, அவரு ஒரு நல் வாக்கு அருள் வாக்கு சொன்னா போதுமையான்னு அந்த சாமியாடியை பார்த்து மெய் சிலிர்க்கிறதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா அந்த தெய்வம் தனக்கு இருக்கிற அந்த அதிகாரங்கள்ல ஒரு சில அதிகாரங்களை தன்னுடைய வாகனத்தை கொடுத்து மேன்மைப்படுத்தும். நான் இருக்கேன், என் மேல என் மேல வர்ற சாமியை நான் மேன்மைப்படுத்தணும், அதை வலுப்படுத்தணும், அதனுடைய சக்தியை ஊர்மைக்க நாடுமைக்க உலகமைக்க நான் எடுத்து செல்லணும், எல்லாரும் அதனால அந்த அந்த சக்தியால எல்லாரும் அந்த தெய்வத்தை உணரணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, என் பிள்ளை எனக்காக நினைக்கிறானப்பா, அவனை நானு இதே மாதிரி அவனை மேன்மைப்படுத்தணும், அவனுடைய சக்தியை வலுப்படுத்தணும், அவனை ஊக்கப்படுத்தணும், உற்சாகப்படுத்தணும், வலிமைப்படுத்தணும் அப்படின்னு நம்ம மேல வர்ற சாமி நமக்காக அந்த இடத்துல ஒரு சில நல்ல விஷயங்களை, நமக்கு நல்ல ஒரு சக்தியான சக்திகரமான ஒரு சில விஷயங்களை நமக்குள்ள புகுத்தும். சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும். இது இல்லாம எனக்கும் அதே சமயம் சாமியாடி பெருமக்களுக்கும் அவங்க மேல வர்ற சாமிகளுக்கும் ஒற்றுமை என்ன தெரியுமா? அன்பு, பாசம், அந்த வழி நடத்துற பண்பு, தப்ப தட்டி கேட்கிற குணாதிசயம். யாராக இருந்தாலும் உண்மையா சரி கட்டுப்படு, உண்மை இல்லையா கட்டுப்படாத. எல்லாருக்கும் கெட்டதே செஞ்சாலும் அவனுக்கு நல்லது செய்ய, எப்போதும் தீய வழியில போகாத, உன்னால முடிஞ்ச உதவிய நாலு பேருக்கு செய்ய, உன்னைய நம்பி வர்றவங்களை பாதுகாப்பா அவங்கள பார்த்துக்க, உனக்கு கொடுத்த பொறுப்பை நீ நிறைவா செய்ய, நீ ஒரு காவலா இருந்து அந்த குடும்பத்துக்கும் அந்த எல்லைக்கும் அந்த நிலத்துக்கும் அந்த விவசாய நிலங்களுக்கும் செய்யற தொழிலுக்கும் நீ காவலா நீ நின்று அவங்களை காக்கணுங்கிற அந்த எல்லா பண்பு ஒற்றுமையாக இருக்கும். யாருக்கும்? அந்த சாமியாடி பெருமக்களுக்கும் அந்த சாமிக்கும் அந்த தெய்வம் வர்ற குல தெய்வத்துக்கும். அதனால இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெய்வத்தை பரிபூரணமா உண்மையான வழியில சத்தியமான வழியில சுமக்கிற எல்லா சாமியாடிகளும் பெருமை கொள்ளுங்கள், பெருமை கொள்ளுங்கள். யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஏன் அப்படின்னா, எனக்கு வேணும், எனக்கு இது வேணும், நான் ஆடித்தான் ஆவேன், நான் ஏதாவது செஞ்சு என் சாமியை எனக்கு மேல நான் வர வைப்பேங்கிற எல்லா சனங்களையும் ஓரங்கட்டி யாரப்பா கள்ளம் கவனம் இல்லாம உண்மை நேர்மையுமா நிக்கிற மக்க எவன்டா ஆசைப்படாம நாம நல்லா இல்லாட்டினாலும் நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது யாரா அப்படிங்கிற மாதிரி தேர்ந்தெடுத்த அந்த சாமியாடி பெருமக்கள் போற்றப்படணும். பெருமை கொள்ளுங்க, பெருமை கொள்ளுங்க. உங்க மேல வர்ற சாமியை நீங்க ஆடுறதுக்கு, அந்த சாமியை வணங்குறதுக்கு, அந்த சாமியை உணர்றதுக்கு, அந்த சாமியோட பண்பை வச்சு, அந்த சாமியோட சக்தியை வச்சு உங்க குலமக்களையும் நீங்க காக்கணும், குலதெய்வ எல்லையையும் காக்கணும், அதே சமயம் கஷ்டப்படுற மக்களையும் காக்கணும். வறுமைன்னு உங்ககிட்ட யாரு கை கை நீட்டினாலும் உங்களால முடிஞ்சதை அவங்களுக்கு கொடுத்து அவங்களுடைய பசி, அவங்களுடைய துயர், அவங்களுடைய கண்ணீர் துடைக்கணும். அதுக்கு உங்க குலதெய்வ சக்தி உங்களுக்கு மேல முழுமையா இருக்கும் அப்படின்னு சொல்லி சாமியாடி பெருமக்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.